ஆண்டவா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீரரைத்து ஆசையிலே நான் வளர்த்தேன், அள்ளி வந்த வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லை பாவம் அந்த பூவுக்குள்ளே.
தட்டு எடுத்தலாம், தட்டு எடுத்தலாம். வாங்கடா. அவரே
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைத்து ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவுக்கில்ல.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
கரையாத கற்பூரம் மனசு
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசே உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே. அட சத்தியமா,
அட சத்தியமா
அட சத்தியமா நான் இருப்பதும் நாளி, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா,
போட்டா போட்டா எடுத்து விட்டு மாட்டிக்கோ.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு, நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, உயிர் போனாலும் உன் பாதம் போகாது. அந்த நம்பிக்கைதான்
என்ன அடிக்கிட்டியா?
அவளை அடிக்கலான்னு பார்த்தேன்.
நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
ஆயிரம்
இந்தாடா. டேய், என்னடா ஆடி கிடக்குறா? ஏய், எனக்கு கொஞ்ச நேரம் ஆட்டுறா.
ஏய்
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அவன் தான் நம்ம ஆடிங்க.
என்ன நடக்குதுங்க?
அவன் தான் ரொம்ப வருத்தமா கேக்குறான்.
எடு எடு ஏந்து வா.
ஏம்மா, அவனை அப்பா அம்மா என்னால தப்பு வர மாட்டுமா?
அது எடு. தப்பா வர மாட்டான்.
அதுக்கு தான் நாங்க 5 பேர் சேர்த்து வச்சிருக்கோம். முடியா வர மாட்டேன்.
எழுந்துரு எழுந்துருன்னு.
அவன் அடிச்சு அவனை எத்தனை வந்து
எழுந்துடா
நீ நான் கோரத்துனா
அம்மாங்காட்டியும் வெளிதான் காட்டியான்ட்டப்பா.
வெள்ளை கேட்டுடு வெள்ளை கட்டினாட்டியா? இங்க வா.
என்னம்மா எங்க வைக்கணும்?
இதெல்லாம் எடுத்து மேங்க வைக்கணும். மேலே.
மேலையா?
டேய் பீரோ பீரோல மேல கீழே.
மேல வானாண்டா டேய், ஆள் நின்னுக்குது. அம்மா அடி பீரோடவே
அடிலையா?
ஏய் அடியில் துணி வச்சுக்கிறேன்.
ஓ ஐயோ, வேற எங்க?
ஏன் தண்ணி ஓட்டியாக்குதானே?
ஏய் 4 புடவை மடிச்சு வச்சுக்கிறேன்.
ஓ ஆ,
அந்த துணி தூக்கிட்டியா அதுக்கு அடியில் வை.
துணியை தூக்கிட்டான்.
டேய் பீரோ கூட துணி பீரோ பீரோல பீரோல போ.
ஏய் தண்ணியில எல்லாரும் துணி தூக்கத்திலே இரு.
நீ தூக்குற அப்படா.
நான் குழந்தை பையன்
நீ குழந்தை பையன்.
தெருவில் போய் மாட்டினியா?
ஏய் யாரியாவா?
நல்லா அந்த பையன் பேசுறான் பாத்தியா?
யார் அதுவா?
நல்லா நம்ம கம்பெனிக்கு வர சொல்ல.
அதுவா?
என்னைக்கு பேட்டில் குடும்பம் வந்தானோ ஆளை பார்த்த உடனே தூக்கிட்டு
நடுவு நடுதானு தெரியல.
பாட்டு ஒண்ணு பாடுறேன் பாத்துக்கிறே இல்லையா?
என்ன பாட்டு?
வெள்ளாச்சி மலராச்சிலே
ஏய் உனக்கு இதுக்கு மேல எதுக்குடி புடவை? இனிமேல் இந்த நாட்டுல உன்னை நான் பார்க்கவே கூடாது.
எம்மா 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 பாவம்மா பொம்பளை பொண்ணுமா.
யாரு அவளை பாவம்
எம்மா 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 தேவடியா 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 மேடம்.
திரும்பி பார்க்க கூடாது. அடி போ. ஏய் இனிமேல் உனக்கு எதுக்கு புடவை?
வேணாண்டி, என்னை விட்டுடு.
இந்த நாட்டில் நான் பார்க்க கூடாது. கூடாது கைட்டு கூடுடி கூடுடி கூடுடி.
அது வேணாண்டி. ஐயோ
ஏய், என்னடா ஆச்சு?
என்னடா கையெழுத்துடா, கையெழுத்துடா, ஓடுறா.
ஏய் ஏய்
ஓடுங்கடா.
ஏய் ஏய் ஏய், என்னடா ஆச்சு?
பெட்டிக்கார என்னன்னு தெரியலையே.
ஏய்,
உட்காரு உட்காரு.
1050 கழிஞ்சு போச்சு.
இன்னும் மந்திரிச்சு கூட நல்லா இல்லையாடா?
இரு இரு. அம்மா அப்படி மந்திரிக்க கூடாதும்மா. இருமா நான் மந்திரிக்கிறேன்.
போடு சாமி, போடு போடு.
மலை ஏற்ற விடு.
ஏய், கை கால ஓதுரு, கை கால ஓதுரு.
ஆடு பாம்பு விளையாடு பாம்பு. ஐயோ
ஏய், என்ன பயம் தெரியலையா?
பார்த்தேன், முட்டை எடுக்கலான்னு போனேன். போய் முட்டை எடுக்கலான்னு போனேன்.
எனக்கு முன்னாடி பெரிய பாம்பு தூ.
ஓடியாந்துட்டேன். ஏங்க இதே கண்ணுல வர மாதிரி எனக்கு அந்த பாம்பு போன மாட்டேன்.
புரியுதுலாங்க. ஏய் ஏய்
அது எப்படின்னா அவன் போறதுக்கு வழி சொல்லுங்க.
டேய், அந்த பயம் தெரியலன்னா இன்னொரு முறை அதை பார்த்தனாக்கா பயம் போயிடும்.
தெரியலன்னா சொத்துடு அம்மா. நான் ராஜா.
ஏய், அவ எங்கதான் போறா? ஐயோ
அடி பாவி
ஏய் ஏய், எவ்வளவு தூரம் ஓடுவ? எவ்வளவு தூரம், எவ்வளவு தூரம் ஓடுவ?
வேணுண்டு அம்மா.
பெரிய ஆண்டி சின்ன ஆண்டியை மிதிக்கிறார்கள். சூப்பரான காட்சி.
பெரிய
போராது பயணங்கள். குள்ளநரி திருடவே கூடாது.
ஏய், என்ன தோறாது பையன்.
நாளைக்கு எங்க நம்ம போறோம்? காரணி மண்டபம். நீங்க எங்க போறீங்க? கொட்டை பின்னாடி போலீஸுக்கு.
ஏய் தனியே. ஏய், எத்தனை அந்த ஓட்டை, எத்தனை அந்த ஓட்டை எடுத்துருமா, எடுத்துருமா. போ, போய் அந்த ஓட்டை எடுத்துருமா.
எடு எடு எடு. இனிமேல் இந்த நாட்டில் உன்னை எங்கேயும் பார்க்க கூடாது, உன்னை எங்கேயுமே பார்க்க கூடாது.
பேக்கெல்லாம் வாரி போய் எங்க போட்டுக்கிறா?
போற வர வழியில எங்கன்னா உன்னை நான் பார்த்தேன், ஏய் உன்னை பார்க்கறதே நான் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி போடுவேன். அதை மீறி நெஞ்சாய் தோணு இப்படி எங்கன்னா வந்த உன்னை அறுத்து ஆக்கி தோணுவே இருக்கிற வரைக்கும் ஆக்கி தோணு போடுவேன் நான் இருக்கிற வரைக்கும். சரியா? ஏய் கோவில்ல போட்ட அர்ச்சனை இந்த கட்சியில கிட்ட நீ பேசணும் பாரு, அப்பவே உனக்கு பிரச்சனை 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 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏய் ஏடிஎம்ல எடுத்த பணம் இந்த கட்சியில கிட்ட நீ மோதன செத்து போன பணமாயிட்டு இருக்கு நீ. சரியா? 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 இவளுக்கு பச்சா பாவம் பார்த்து 5 10 1 ரூபாய் 2 ரூபாய் எவனா நீங்க போட்டீங்க உழவுக்கு இந்த ஊர்ல ஒத்தி கூட கூட பண்ண மாட்டீங்க. எல்லாருக்கும் சேம் தான் போட்டு போடுவேன் நான். துப்பு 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 போட்டு போட்டு சரியா? 4 திசை 4 பாம்பு யார கூட பண்ண முடியாது. சரியா? அது மீறி நீங்க யாருன்னா போட்டீங்க அவங்க ஆம்பியா நாங்க வண்டி பின்னாடி டிக்கில ஏற்றி அடங்கிட்டு போடும் மாத்திட்டோம். சரியா? போய் வரட்டா? போய் வரட்டா? வந்தாலும் வாங்க மாட்டேன் நீங்க. சரியா? வரேன்.
அந்த இறைவா, அந்த படுபாவி என்னை எப்பேற்பட்டவரை சித்திரவதைகள் செய்கின்றானே. ஒரு நாட்டு இளவரசி என்று பாராமல் என்னுடைய கழுத்தில் ஓட்டை கொடுத்து நான் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டும் என்று உரைக்கின்றாளே. அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, என்னுடைய வாழ்க்கை எப்படிதான் எழுந்து போக வேண்டும் அம்மா. அம்மா, தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழு ஜென்மம் இது மாறாத பந்தம். அம்மா
தாய் மனது தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
அம்மா, தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழு ஜென்மம் இது மாறாத பந்தம்.
அம்மா கோழி மெதிச்சும் வந்த குஞ்சுக்குந்த சேதமில்லை, கோவில் கதவாடச்சா சாமி தூங்க போறதில்லை. அம்மா
கோழி மிதிச்சும் அந்த குஞ்சுக்கு சேதமில்ல, கோவில் கதவு அடைத்த சுவாமி தூங்க போறதில்லை.
கோழி மெதிச்சும் வந்த குஞ்சுக்குந்த சேதமில்லை, கோவில் கதவாடச்சா சாமி தூங்க போறதில்லை. கோடி பணம் இருக்கும் நெஞ்சுக்குள்ள இன்பமில்லை, தாயே மடியிலதா என்னைக்குமே துன்பமில்லை. என் தாய் மனசு, என் தாய் மனசு முல்ல, அதில் நான் வளர்ந்த முல்ல, என் தாயாலத்தான் சொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே அன்னை சொல்விடமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலையே, ஏன் சொந்தத்தான் தாயை விட்டு போகலையே.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம் இது மாறாத பந்தம்.
ஊட்டி வளர்த்தவதாம் ஊனுருக்க மறந்தவதாம், தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து காத்தவதாம்.
ஊட்டி வளர்த்தவதா ஊனுறக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்ன தோள் கொடுத்து காத்தவதா.
ஊட்டி வளர்த்தவதாம் ஊனுருக்க மறந்தவதாம், தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து கத்தவதாம். தாய் மனசு, தாய் மனசு நல்ல, அதில் நான் வளர்ந்த முல்ல, தாயாலத்தான் சொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே சொல்லத்தான் ஒரே வார்த்தை போதலையே, ஏ சொந்தந்தா தாய விட்டு போகலையே.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
ஆண்டவா, இதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும், வாழக்கூடாது. அதோ தெரிகிறது மலவச்சு, அங்கு சென்று என்னுடைய உயிரையே நான் விட்டு விடுகின்றேன் ஆண்டவா.